டாப்சிலிப்பில் உள்ள கோழிகமுத்தி யானைகள் முகாமில் பதினான்கு கோடி ரூபாய் மதிப்பில் அமைக்கப்பட்ட இந்தியாவின் இரண்டாவது யானைப்பாகன் கிராமம் உள்ளிட்ட திட்டம் சென்னையிலிருந்து காணொலி காட்சி மூலம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். ஆனைமலை புலிகள் காப்பகம் உலர்த்தி வனச்சரகத்திற்கு உட்பட்ட டாப்சிலிப்பில் உள்ள கோழிகுமுத்தி யானைகள் முகாமில் இருபத்தி ஏழு யானைகள் பராமரிக்கப்பட்டு வருகிறது. யானைகளை பராமரிக்கப்பட்டு வரும் யானைப்பாகன் குடும்பத்தினர் கோழிகமுத்தி முகாமிலேயே குடியிருந்து வந்தனர். குடிசை மற்றும் தகரத்தால் ஆன வீடுகளில் இருந்து வந்த பாகன்களில் நாற்பத்தி ஏழு குடும்பங்களுக்கு ஐந்து புள்ளி நான்கு கோடி ரூபாய் மதிப்பில் நாற்பத்தி ஏழு காங்கிரீட்டான வீடுகள் கட்டப்பட்டுள்ளது. மேலும் இந்த வீடுகளுக்கு மூன்று புள்ளி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பில் பசுமை மின்சாரம் அமைக்கப்பட்டும் மின்சாரமும் வழங்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து கோழிகமுத்தி யானைகள் முகாமை மேம்படுத்த ஐந்து கோடி ரூபாய் நிதியும் ஒதுக்கப்பட்டுள்ளது. முடிவடைந்த இந்த மூன்று திட்டங்களையும் இன்று சென்னை தலைமைச் செயலகத்தில் இருந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து யானைகள் முகாமில் அமைக்கப்பட்டுள்ள வீடுகளில் பொள்ளாச்சி சாராட்சியாளர் ராமகிருஷ்ணசாமி மற்றும் வனத்துறை அதிகாரிகள் பயனாளிகளிடம் ஒப்படைத்தனர். பல ஆண்டுகளாக மின்சாரம் இல்லாமல் குடிசையில் வாழ்ந்து வந்த தங்களுக்கு காங்கிரீட் வீடு கட்டி கொடுத்து இருப்பது மிகவும் மகிழ்ச்சி அளிப்பதாகவும், இருந்தாலும் கோழிகமுத்தி யானைகள் முகாமிற்கு குடும்பங்களுடன் தனியாக சாலை வசதி, மருத்துவமனை வசதி மற்றும் நிரந்தர வேலையை ஏற்படுத்தி தர வேண்டும் என்று யானைப்பாகன் குடும்பத்தினர் தமிழக அரசிற்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இப்போ வந்து நாற்பத்தி ஏழு வீடு எங்களுக்கு கட்டி கொடுத்துருக்காங்க. அது வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இப்போ எல்லாருக்குமே இப்போ வந்து எங்களுக்கு குடிசை வீடு போய் டார்ச் வீடு வருதுங்கிறத பற்றி எங்களுக்கு ஒரு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி எங்களுக்கு ரோடு வேணும், கரண்ட்டு வேணும், சமுதாய கூடம் வேணும், பால்வாடி வேணும். அதே மாதிரி குடிநீர் வசதி எங்களுக்கு வேணும். ரொம்ப வேச காலத்தில் வந்து எங்களுக்கு வந்து தண்ணி ரொம்ப பற்றாக்குறையாக இருக்குது. அதனால் வந்து எங்களுக்கு மெயினாக கரண்ட் இல்லை, கரண்ட்டு வேணும் எங்களுக்கு, ஹாஸ்பிட்டல் வேணும். அதே மாதிரி பால்வாடி வந்து இப்போ டாப்ஸ்லிப்பில் தான் இருக்குது. ஆனால் இங்கேருந்து சின்ன சின்ன குழந்தைங்கள எங்களுக்கு அங்கே அனுப்ப முடியாது வண்டியில். அதனால் வந்து ஒரு வயசு குழந்தையிலேருந்து இப்போ பால்வாடி போகுதுங்கிறப்ப எங்களுக்கு வந்து எங்கள் செட்டில்மெண்ட்டில் எங்களுக்கு பால்வாடி கட்டி கொடுக்கணும். இப்போ ஸ்கூல் வண்டி எங்களுக்கு வந்து பத்து நாளில் கொடுக்குறேன்னு சொன்னாங்க. நம்ம டிடி அம்மா வந்து சொன்னாங்க. அவங்கக்கிட்ட கேட்டோம், ஹாஸ்பிட்டல் கேட்டோம், ஆம்புலன்ஸ் கேட்டோம், பால்வாடி கேட்டால் சரிம்மா உங்களுக்கு நாங்கள் பத்து நாளில் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னாங்க. ஒரு வருஷமே ஆயிடுச்சு. எங்களுக்கு வந்து ஸ்கூல் வேனும் வரல, ஹாஸ்பிட்டலுக்கு ந நல்லா இதுவும் இல்லை. அதே மாதிரி பால்வாடி கேட்டால் பால்வாடி எங்களுக்கு இது வரைக்கும் இன்னும் கொடுக்கலைங்க சார்.
வால்பாறை பயன்பாடு இன்றி கிடக்கும் அரசு மருத்துவமனையால் பொதுமக்கள் சிரமத்திற்கு ஆளாவதாக குற்றம் சாட்டுகின்றனர். கோவை மாவட்டம் வால்பாறை பகுதியில் உள்ள அரசு மருத்துவமனை இயங்கி வருகிறது. இங்கு நாள் ஒன்றுக்கு சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட வெளிநோயாளிகள் மற்றும் உள்நோயாளிகள் வந்து செல்கின்றனர். இந்த நிலையில் வால்பாறை பகுதியில் உள்ள மருத்துவமனை புதுப்பிக்கப்பட்டு புதிய கட்டிடத்தை காணொலி காட்சி மூலமாக தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் கடந்த பத்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நவீன மருத்துவமனை என திறந்து வைக்கப்பட்டது. இங்கு பல மருத்துவர்கள் பயனாற்றியும் ஸ்கேன், எக்ஸ்ரே, இரத்த பரிசோதனை, இரத்த வங்கி உள்ளிட்ட எந்த பிரிவுகளும் இன்றி மருத்துவமனை செயல்பட்டு வருகிறது. பல்வேறு தரப்பினர் கோரிக்கை வைத்த நிலையில் தற்போது எக்ஸ்ரே மட்டும் இயங்கி வருகிறது. மேலும் உடல் கூர்வு ஆய்வு, துப்புரவு பணியாளர்கள், சமையலர்கள், காவலர்கள், போதிய பணியாளர்கள் இல்லாத நிலையில் இயங்கி வருகிறது. இந்த நிலையில் நெடுஞ்சாலைத்துறை பணியாளர்கள் குமார், செந்தில், ஆனந்த் ஆகியோரை தேனீக்கள் கொட்டியதில் குமார் என்பவருக்கு பலத்த பாதுகாப்பு பாதிப்பு ஏற்பட்டது. இவரை உடனடியாக நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் மூலமாக வால்பாறை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு வரப்பட்டு முதலுதவி சிகிச்சை பின் பொள்ளாச்சி அரசு மருத்துவமனைக்கு நூத்தி எட்டு மூலமாக அனுப்பி வைக்கப்பட்டார். அங்கு இருக்கும் குறைபாடுகளை பத்திரிகையாளர்கள் செய்தி சேகரிக்க சென்றால் உள்ளே அனும அனுமதிப்பது கிடையாது. மேலும் மருத்துவமனை சுற்றி செடிகள் முளைத்து விஷப்பாம்புகள், சிறுத்தை, கரடி அடிக்கடி உலா வருகிறது. மருத்துவமனையிலிருந்து வெளியேறும் கழிவு நீரால் நோய் தொற்று ஏற்பட்டும் அபாயம் உள்ளது. இதனால் வால்பாறை பகுதியில் உள்ள நோயாளிகள் மிகவும் சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். இதனை சுகாதாரத்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் மற்றும் நோயாளிகள் சுகாதாரத்துறைக்கு கோரிக்கை வைத்துள்ளனர். பொள்ளாச்சி அருகே உள்ள கிணத்துக்கடவு மணிகண்டபுரம் பகுதியில் வசித்து வருபவர் சிவக்குமார். இவரது மனைவி லோகேஸ்வரி. இந்த நிலையில் நேற்றில் வீட்டில் சமையல் செய்து கொண்டிருந்த போது சிலிண்டரிலிருந்து திடீரென கேஸ் கசிவு ஏற்பட்டு உள்ளது. இதை சுதாரித்துக் கொண்ட லோகேஸ்வரி உடனடியாக வீட்டை விட்டு வெளியேறியுள்ளார். அப்பொழுது கேஸ் கசிவு ஏற்பட்டு சிலிண்டர் வெடித்து விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்தில் வீட்டிலிருந்த ஃப்ரிட்ஜ், டிவி, ஏசி உள்ளிட்ட எலக்ட்ரானிக் பொருட்கள் மற்றும் வீட்டு உபயோகப் பொருட்கள் என அனைத்தும் சேதமானது. இதனை கண்ட அப்பகுதி மக்கள் உடனடியாக தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த தீயணைப்பு துறையினர் கேஸ் கசிவால் ஏற்பட்ட தீ விபத்தை அணைத்தனர். சிலிண்டரிலிருந்து வெளியேறும் கேஸ் கசிவை கண்டு துரிதமாக செயல்பட்டு உடனடியாக வீட்டை விட்டு வெளியேறியதால் வீட்டின் உரிமையாளருக்கு காயங்கள் ஏதுமின்றி உயிர் தப்பினார். இந்த சம்பவம் இப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வந்த நிலையில் கிணத்துக்கடவு காவல் நிலைய போலீசார் இச்சம்பவம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள்.
செய்தி தொகுப்புகள் இத்துடன் நிறைவடைகிறது. மேலும் தொடர்வதற்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.